ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சிவபாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளை, அகால மூர்த்தியாகிய தந்தை பேசுவதற்கு நடப்பதற்கான சிம்மாசனம் இந்த பிரம்மாவாகும். எப்பொழுது இந்த பிரம்மாவிடம் வருகின்றாரோ அப்பொழுதுதான் பிராமணர்களாகிய உங்களை படைக்கின்றார். கேள்வி: அறிவாளி குழந்தைகள் எந்த ரகசியத்தை புரிந்து கொண்டு சரியான முறையில் புரிய வைக்க முடியும்? பதில்: பிரம்மா யார்? மேலும் அவர் பிரம்மாவிலிருந்து விஷ்ணுவாக எப்படி ஆகின்றார்? பிரஜாபிதா பிரம்மா இங்கு இருக்கின்றார். அவர் தேவதை கிடையாது. பிரம்மாதான் பிராமணர்களின் மூலம் யக்ஞத்தை படைத்திருக்கின்றார். இந்த அனைத்து ரகசியங்களையும் அறிவாளி குழந்தைகள்தான் புரிந்து கொண்டு புரிய வைக்க முடியும். குதிரை படையினர் மற்றும் காலாட்படையினர் இதில் குழப்பமடைந்து விடுவர். பாட்டு. ஓம் நம சிவாய. ஓம் சாந்தி. பக்தியில் ஒருவரின் மகிமை செய்கின்றனர், மகிமை பாடுகின்றனர் அல்லவா? ஆனால் அவரை அறிந்து கொள்வது கிடையாது. அவரது யதார்த்தமான அறிமுகத்தை அறியவில்லை. ஒருவேளை யதார்த்த மகிமையை அறிந்திருந்தால் அவசியம் வர்ணனையும் செய்வர். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். அவரது சிலைதான் முக்கியமானது. பிரம்மாவிற்கு குழந்தைகளும் இருப்பார்கள். நீங்கள் அனைவரும் பிராமணர்கள் என்று கூறப்படுகிறீர்கள். பிரம்மாவையும் பிராமணர்கள் அறிந்திருப்பார்கள். வேறு யாரும் அறிந்திருக்க மாட்டார்கள். இவர் பிரம்மாவாக எப்படி ஆக முடியும்? பிரம்மாவை சூட்ச்ம வதனவாசியாக காண்பித்திருக்கின்றனர். இப்பொழுது பிரஜாபிதா சூட்ச்ம வதனத்தில் இருக்க முடியாது. அங்கு படைப்புகள் இருக்க மாட்டார்கள். அதாவது இங்கே சாக்காரத்தில் இருக்கும் பொழுது இந்த பிரம்மாவை பார்த்து எல்லாருமே குழப்பம் அடைகிறாங்க. ஆனால் படைப்புன்றது இந்த சாகார வதனத்தில் தானே சிவபாபா வந்து பிரம்மா மூலயமா படைக்கிறாரு. அதனால் இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தான் புரியும் அப்படின்றார். பிரம்மா மற்றும் பிராமணர்கள் இருக்கின்றனர் எனில் சரிதானே என்று புரிய வைக்க வேண்டும். எவ்வாறு கிறிஸ்துவினால் கிறிஸ்துவர்கள் என்ற வார்த்தை உருவானது அல்லவா? புத்தரிடமிருந்து பௌத்தம், இப்ராஹிடமிருந்து இஸ்லாம், அதுபோலதான் பிரஜாபிதா பிரம்மாவிடமிருந்து பிராமணர்கள் பிரபலமானவர்கள். ஏன்னா பிரம்மா கிட்டிருந்து தான் பிராமணர்கள் உருவானதா அந்த சாஸ்திரத்தில் பக்தியில் காமிச்சிருப்பாங்க. அதை வச்சு நீங்கள் புரிய வைங்கன்றார். சாக்காரத்தில் பிரம்மா இங்கே தான் இருக்கணும். சிவபாபா வந்து அவரோட உடலை ரத்தமாக கடனாக எடுத்து தான் பிராமணர்களாகிய நம்ம தத்தெடுக்கிறாரு, படைக்கிற அப்படின்றார். ஆதிதேவன் பிரம்மா ஆவார்.
யார் இளவரசர் கிருஷ்ணராக இருந்தாரோ அவரது ஆத்மாதான் இவர், இந்த பிரம்மா. எண்பத்தி நான்கு பிறவிகளுக்கு பிறகு பிரம்மாவாக ஆகின்றார். இவரது ஜாதகம் தனியாக இருக்கும் அல்லவா? இருப்பினும் மனிதராகத்தான் இருக்கிறார் அல்லவா? ஏன்னா ஒவ்வொரு பிறவிக்கும் அந்த அந்த ஆத்மா நடிக்கக்கூடிய பார்ட்டை பொறுத்து இந்த ஜாதகம்ன்றது தனியாக இருக்கும். பிறகு இவரிடம் தந்தை பிரவேசம் ஆனவுடன் இவருக்கு பிரம்மா என்ற பெயர் வைத்து விடுகின்றார். இதே பிரம்மா தான் விஷ்ணு ரூபமாக இருக்கின்றார். விஷ்ணுனா லக்ஷ்மி நாராயணருடைய இணைந்த ரூபம். நாராயணர் ஆகிறார் அல்லவா? சரீரம் என்பது அனைத்து ஆத்மாக்களுக்கும் ரதமாக இருக்கிறது. இந்த அழிவற்ற சிம்மாசனம் அனைவரிடத்திலும் இருக்கின்றது. ஆத்மாக்கள் அனைத்தும் அழிவற்ற மூர்த்திகளாகும். சீக்கியர்கள் இந்த அகால தக்துன்னு ஒரு சிம்மாசனத்தை உழி உருவாக்கிட்டாங்க. அது அழிவற்ற சிம்மாசனம்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லாருக்குமே வந்து ஆத்மாக்கள் இருப்பதற்கான அந்த அழிவற்ற சிம்மாசனம் புருவ மத்தின்றது இருக்குது அப்படின்றார். உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவானுக்கு இந்த ரதம் தேவை அல்லவா? ரதத்தில் பிரவேசித்து அமர்ந்து ஞானம் கொடுக்கின்றார். அவர்தான் ஞானம் நிறைந்தவர் என்று கூறப்படுகிறார். படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடையின் ஞானம் கொடுக்கின்றார். ஞானம் நிறைந்தவர் என்றால் எங்கும் நிறைந்தவர் அல்லது அனைத்தையும் அறிந்தவர் என்பது கிடையாது. சர்வவியாபி என்பதன் பொருள் தனி, அனைத்தையும் அறிந்தவர் என்பதன் பொருள் தனியாகும். மனிதர்கள் அனைத்தையும் ஒன்றாக்கி என்ன தோன்றுகிறதோ அதை கூறிக்கொண்டே செல்கின்றனர். முதல் முக்கிய விஷயம் தந்தை மற்றும் ஆஸ்தியாகும். என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். பிரஜாபிதா பிரம்மாதான் பிராமணர்களை படைக்கின்றார். இந்த பிராமணர்கள்தான் பிறகு தேவதைகளாக ஆகின்றனர். பிராமணர்களுக்கு வந்து தந்தை ஆன்மீக கல்வி கற்பிக்கின்றார். பிராமணர்களுக்கு ராஜ்யம் கிடையாது, அதாவது அவங்களுடைய வம்சம்ன்றது கிடையாது. பிராமணர்களுக்கு குலம்தான் சொல்லப்படும். பிராமண குலம்தான் பாபா சொல்லுவாங்க. எப்பொழுது ராஜா ராணியாக ஆகிறீர்களோ அப்பொழுதுதான் ராஜ்யம் என்று கூறப்படுகிறது. ஏன்னா சத்தியுகத்தில் சூரிய வம்சம் அப்படின்னு சொல்லுவோம், அதனுடைய பரம்பரை அப்படின்றது வரும். அதே போல் திரேதாயுகத்தில் சந்திர வம்சம், வைசிய வம்சம், அடுத்து சூத்ர வம்சம். அங்கெல்லாம் வம்சம்ன்றது தொடரும், பரம்பரைன்றது வரும். ஆனால் இங்கே பிராமண பிராமண பிறவியில் மட்டும் நம்மளுக்கு அந்த வம்சம் கிடையாது, குலம்தான். ஏன்னா இங்கே நீங்கள் யாரும் ராஜாவாக ஆவது கிடையாது. கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்களின் ராஜ்யம் இருந்ததாக அவர்கள் கூறுகின்றனர். இரண்டும் பொய்யாகும். இருவருக்கும் ராஜ்யம் கிடையாது. பிரஜைகளின் மீது பிரஜைகளின் ராஜ்யம் இருக்கிறது. அதை ராஜ்யம் என்று கூறுவது கிடையாது. கிரீடம் கிடையாது. பாரதத்தில் முதலில் இரட்டை கிரீடம் இருந்தது.
தூய்மையினுடைய ஒளிவட்ட கிரீடம் இருந்தது. பிறகு அந்த அரச பதவியினுடைய ரத்தின பதித்த ராஜ கிரீடம் இருந்தது. பிறகு துவாபர யுகத்தில் ஒற்றை கிரீடம், அந்த ராஜ கிரீடம் மட்டும் இருந்தது. இந்த நேரத்தில் எந்த கிரீடமும் கிடையாது. இதையும் நல்ல முறையில் நிரூபணம் செய்து கூற வேண்டும். கிருஷ்ணர் இளவரசர் என்று கூறப்படுகின்றார் எனில் அவசியம் அரச குடும்பத்தில் பிறப்பெடுத்திருக்க வேண்டும். செல்வந்தர் வீட்டில் பிறப்பெடுத்திருந்தால் இளவரசர் என்று கூற முடியாது. ராஜ பதவி மற்றும் செல்வந்தர் பதவியில் இரவு பகல் வித்தியாசம் ஏற்பட்டு விடுகிறது. கிருஷ்ணருக்கு தந்தையாக இருக்கும் அரசரின் பெயர் கிடையாது. அந்த அளவுக்கு கிருஷ்ணரை விட அவர் ஃபேமஸ் கிடையாது. கிருஷ்ணரின் பெயர் எவ்வளவு பிரபலமாக இருக்கிறது. அந்த தந்தைக்கு உயர்ந்த பதவி என்று கூற முடியாது. அவர் இரண்டாம் நிலைக்கான பதவி உடையவர். கிருஷ்ணருக்கு பிறப்பு கொடுக்கறதுக்கு மட்டும்தான் அவங்க நிமித்தமாக இருக்காங்க. கிருஷ்ணருடைய ஆத்மாவை விட அவர் அதிகமாக படிச்சிருக்காரு அப்படின்றது கிடையாது. கிருஷ்ணர் தான் நம்பர் ஒன்ல படிச்சிருக்கார், நம்பர் ஒன்ல வந்திருக்கார் எல்லாத்துலேயுமே. கிருஷ்ணர் தான் பிறகு நாராயணராக ஆகிறாரு. மற்றபடி அந்த தந்தையினுடைய பெயர் மறைந்து விடுகிறது. ஆனால் இந்த கிருஷ்ணருக்கு பிறப்பு கொடுக்குறாரு இல்லையா அரசர், அவரும் வந்து பிராமணர் தான், இங்கே படித்தவர் தானே. ஆனால் படிப்பில் கிருஷ்ணரை விட குறைவானவராக இருக்கார். கிருஷ்ணரினுடைய ஆத்மா தனது தந்தையை விட அதிகம் படித்தவர். அதனால தான் கிருஷ்ணருக்கு இந்த அளவுக்கு புகழ் என்பது இருக்கிறது. கிருஷ்ணருடைய தந்தை யார் என்பது யாருக்குமே தெரியாது, நாளடைவில் தெரிந்துவிடும். கிருஷ்ணருக்கு பிறப்பு கொடுக்கக்கூடிய தாய் யார் அப்படின்னா மன்மோகினி தீதி. அதை பாபா முறையில் அடிக்கடி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதுவும் வந்து உங்களுக்கு யார் தந்தையாக இருந்து பிறவி கொடுப்பாங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஃப்யூச்சரில் தெரிஞ்சிரும்ன்றார். இங்கிருப்பவர்கள் தானே ஆகணும் அப்படின்னு கேட்குறார். ராதைக்கு கூட தாய் தந்தை இருப்பாங்க, ஆனால் அவர்களை காட்டிலும் ராதையினுடைய புகழ் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா தாய் தந்தை குறைவாக படிச்சிருக்காங்க, ராதையின் புகழ் அவர்களை விட அதிகமாக ஏற்பட்டு விடுகிறது. அனைத்திற்கும் ஆதாரம் படிப்பாகும். பிரம்மாவை பற்றி புரிய வைப்பதற்கும் அறிவு தேவை. அதே கிருஷ்ணரது ஆத்மாதான் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கிறது. நீங்களும் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கிறீர்கள். அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வந்துவிட முடியாது. யார் படிப்பிலும் முன்னால் இருக்கிறார்களோ அவர்கள்தான் அங்கும் முன்னால் வருவார்கள். இது மிகவும் ஆழமான விஷயமாகும். குறைந்த புத்தியுடையவர்கள் தாரணை செய்ய முடியாது. நீங்கள் வரிசை கிரமமாக போவீங்க, பிறகு வரிசை கிரமமாக டிரான்ஸ்ஃபர் ஆவீங்க. எவ்வளவு நீண்ட வரிசை இருக்கும். வரிசை கிரமமாக அவர்கள் அவர்களது இடத்திற்கு சென்று விடுவார்கள். அனைவருக்கும் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவங்கவுங்களுடைய தர்மத்துக்குன்னு தனித்தனி செக்ஷன் இருக்குது. தேவதா தர்மம், அடுத்தது இஸ்லாம், பௌத்தம், கிறிஸ்டின்ஸ், சன்னியாச தர்மம், இப்படி ஒவ்வொரு தர்மத்துக்கான இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதில் தான் அவங்கவுங்க போய் உட்காரும். ஆத்மாக்கள் எல்லாம் அவங்கவுங்க அந்த இடத்துல போவாங்க. இது மிகவும் அதிசயமான விளையாட்டாகும். இது முட்கள் நிறைந்த காடு என்று கூறப்படுகிறது. இங்கு அனைவரும் ஒருவருக்கொருவர் துக்கம் கொடுத்து கொண்டே இருக்கின்றனர். அங்கு இயற்கையான சுகம் இருக்கும், இங்கு செயற்கையான சுகம் இருக்கிறது. உண்மையான சுகம் ஒரே ஒரு தந்தை தான் கொடுக்கக்கூடியவர். நாளுக்கு நாள் தமோ பிரதானம் ஆகிக்கொண்டே செல்கிறது. எவ்வளவு துக்கம் இருக்கிறது. மாயையின் புயல்கள் அதிகம் வருகிறது என்று கூறுகின்றனர். மாயை குழப்பத்தில் கொண்டு வந்து விடுகிறது. அதிக துக்கம் ஏற்படுகிறது. சுகம் கொடுக்கும் வள்ளலில் குழந்தையாக ஆன பின்பும் துக்கத்தின் உணர்வுகள் ஏற்பட்டால், பாபா சொல்றாங்க, குழந்தைகளே, இது உங்களது மிகப்பெரிய கர்ம கணக்காகும். தந்தை கிடைத்திருக்கும் பொழுது துக்க உணர்வுகள் வரவே கூடாது. பழைய பாவ கணக்குகளை யோக பலத்தின் மூலம் முடித்து விடுங்கள். ஒருவேளை யோக பலம் இல்லையெனில் தண்டனை அடைந்து முடிக்க வேண்டியிருக்கும். அதனால் முயற்சி செய்யணும். நாம் புது உலகிற்கு செல்ல வேண்டும் என்று முயற்சி நீங்கள் இப்பொழுது செய்கிறீர்கள். அங்கு சென்று புது புது மாளிகைகள் கட்ட வேண்டியிருக்கும். எவ்வாறு கிருஷ்ணர் பிறப்பு எடுப்பது போன்று ராஜாக்களிடத்தில் பிறப்பு எடுப்பீர்கள். ஆனால் இவ்வளவு மாளிகைகள் முன்கூட்டியே தயாராகிவிடாது. அதை உருவாக்க வேண்டும். அங்கு பிறவி எடுப்பவர்கள்தான் உருவாக்க வேண்டியிருக்கும். ராஜாக்களிடம் பிறவி எடுப்பீர்கள் என்றும் பாடப்படுகிறது. என்ன நடக்கும் என்பதை நாளடைவில் பார்ப்பீர்கள். இப்பொழுது பாபா கூறமாட்டார். பிறகு அது செயற்கையான நாடகமாகிவிடும். அதை முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னா அப்போ அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆகையால் பாபா எதையுமே சொல்கிறது கிடையாது. நாடகத்தில் நான் முன்கூட்டியே சொல்லணும் அப்படின்னும் ட்ராமாவில் இல்லை. ஏன்னா நானும் நடிகன் தான் அப்படின்றார் பாபா. வரக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே அறிந்திருந்தால் அதிக விஷயங்களை கூற வேண்டியிருக்கும். பாபா அனைத்தும் அறிந்தவராக இருந்தால் முன்கூட்டியே கூறியிருப்பார். பாபா சொல்கிறாங்க, ஆனால் அந்த மாதிரி கிடையாது. எது நடந்தாலும் நாடகத்தில் சாட்சியாக பார்த்துக்கிட்டே போங்க, கூடவே நினைவு யாத்திரையிலும் மூழ்கி இருங்கன்றார். ஞானம் ஒருபொழுதும் குறைவதோ அதிகமாவதோ கிடையாது. நினைவு யாத்திரை தான் சில நேரங்களில் குறைவாக, சில நேரங்களில் அதிகமாகிறது. யாத்திரையில் ஏற்றத்தாழ்வு ஏற்படுகிறது. ஞானத்தில் நீங்கள் ஏணியில் ஏறுவது கிடையாது. ஞானம் யாத்திரை என்று கூறப்படுவது கிடையாது. யாத்திரை அப்படின்னா நினைவு. நினைவில் இருப்பதன் மூலம்தான் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீங்க.
சிவபாபா பதிகளுக்கெல்லாம் பதியாக இருக்கின்றார். ஆத்மாக்கள் சொல்கிறாங்களாம், சிவபாபா நமக்கும் உங்களுக்கும் நிச்சயதார்த்தம் ஏற்பட்டு விட்டது, இப்பொழுது உங்களை எப்படி சந்திப்பது அப்படின்னு கேட்குறாங்களாம். சிலர் உண்மையை எழுதுகின்றனர், சிலர் அதிகம் மறைக்கின்றனர். அதெல்லாம் எது நடந்தாலும் பாபா என் மூலமாக இந்த தவறு நடந்துவிட்டது, மன்னித்து விடுங்கள் என்று உண்மையை எழுதுவது கிடையாது. பாபா கிட்ட உண்மையை சொல்லிடணும். யாருக்கு அதிர்ஷ்டம் இல்லையோ அவர்கள் தந்தையிடத்தில் படித்தாலும் தவறு செய்து கொண்டே இருப்பர், நினைவு செய்ய மாட்டார்கள். விகர்மங்கள் அதிகரித்து விடுகின்றன. குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்பொழுது குரு திசை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதைவிட உயர்ந்த திசை வேறு எதுவும் கிடையாது. குழந்தைகளாகிய உங்களிடம் திசைகள் சுற்றி கொண்டே இருக்கிறது. நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், இந்த நாடகத்தின் ஒவ்வொரு காட்சியையும் சாட்சியாக பார்க்க வேண்டும். ஒரு தந்தையின் நினைவில் மூழ்கியிருக்க வேண்டும். நினைவு யாத்திரையில் ஒருபொழுதும் ஆர்வம் குறையக்கூடாது. இரண்டாவது பாயிண்ட், படிப்பில் ஒருபொழுதும் தவறு செய்யக்கூடாது. தனது அதிர்ஷ்டத்தை உயர்வாக்கிக் கொள்வதற்கு அவசியம் தூய்மை ஆக வேண்டும். தோல்வி அடைந்து ஜென்ம ஜென்மங்களுக்கு பதவியை குறைத்து கொள்ளக்கூடாது. வரதானம், உண்மையான சேவை மூலம் அழிவற்ற அலௌகீக குஷியின் கடல் அலைகளில் அசைந்தாடக்கூடிய அதிர்ஷ்டசாலி ஆத்மா ஆகுக. உண்மையான சேவை மூலம் அழிவற்ற அலௌகீக குஷி என்கின்ற கடல் அலைகளில் அசைந்தாடக்கூடிய அதிர்ஷ்டசாலியான ஆத்மா ஆகுங்கள். விளக்கம்: எந்த குழந்தைகள் சேவைகளில் பாப்தாதா மற்றும் நிமித்தமான பெரியவர்களின் அன்பின் ஆசீர்வாதங்களை அடைகிறார்களோ அவர்களுக்கு உள்ளுக்குள் இருந்து அலௌகீக ஆத்மீக குஷியின் அனுபவம் ஏற்படும். அவர்கள் சேவைகள் மூலம் உள்ளார்ந்த குஷி, ஆன்மீக மகிழ்ச்சி, எல்லையற்ற பிராப்தியின் அனுபவம் செய்து கொண்டே சதா குஷியின் கடல் அலைகளில் அசைந்தாடிக்கொண்டே இருப்பார்கள். உண்மையான சேவை அனைவரின் அன்பு, அனைவரின் மூலமாக அழிவற்ற மதிப்பு மற்றும் குஷியின் ஆசீர்வாதங்கள் பெறுவதற்கான அதிர்ஷ்டத்தின் சிரேஷ்ட பாக்கியத்தை அனுபவம் செய்விக்கும். யார் சதா குஷியாக இருக்கிறார்களோ அவர்கள்தாம் அதிர்ஷ்டசாலிகள் ஆவர். ஸ்லோகன்: சதா மகிழ்ச்சி நிறைந்தவராக மற்றும் கவர்ந்திழுக்கும் மூர்த்தி ஆவதற்காக திருப்தியின் மணி ஆகுங்கள். அவ்யக்த சமிக்ஞை. கர்மத்தில், வார்த்தையில், தொடர்பு சம்பந்தத்தில் அன்பு மற்றும் ஸ்மிருதி அல்லது ஸ்திதியில் மூழ்கி இருக்க வேண்டும். ஒருவர் எவ்வளவு அன்பானவராக இருக்கிறாரோ அவ்வளவு அன்பில் மூழ்கியவராக இருக்க முடியும். இந்த அன்பில் மூழ்கிய ஸ்திதியை மனித ஆத்மாக்கள் ஒன்று கலந்துவிடும் அவஸ்தா என சொல்லிவிட்டனர். அந்த லீன் ஆயிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாபா மீதான அன்பை முடித்துவிட்டு வெறுமனே மூழ்கி இருக்கும் அந்த லீன்ற வார்த்தையை மட்டும் பிடிச்சிக்கிட்டாங்க. குழந்தைகள் நீங்கள் பாபாவின் அன்பில் மூழ்கி இருப்பீர்களானால், பாபாவுடைய அன்பில் அந்த லவ்லீன் ஆயிட்டீங்க அப்படின்னா மற்றவர்களையும் சுலபமாக தங்களுக்கு சமமாக மற்றும் பாபாவிற்கு சமமாக ஆக்க முடியும். அச்சா, ஓம் சாந்தி.